I'm அங்க மாகதின் பத்தியே ஓடி வந்து பரவலா போடா உத்தே போடா உத்தே சப்பாவர வேண்டிய தீபால மோஸ்திரிலி அவரா அந்த தீபால மோஸ்தனாமனி மாைய அத்தாரி 38amani இடிக்கி பிழிச்சி இடிக்கி பிழிச்சி மாைய அத்தாரிக்கு milijanaani 1055 கேஞ்சிடு போறான் हां அள்ள வேண்டியே 1055 கேஞ்சிடு போறான் அய்யா ஏய் 1055 கேஞ்சிடு போறியா வந்துடா தண்ணி கொண்டு வேந்தி வந்து 1055 ஒன்று தேச்சி தேச்சி இந்த மேல இருந்து ஒரு போந்து தேச்சி ஆ மாய் அப்பறம் பட்டங்கா போஞ்சி மெరికి போந்து போஞ்சி மெరికి ஆ மாய் அப்பறார்க்கு பட்டலா போஞ்சி போந்து ஓக்கி மாய் அப்பறார்க்கு மெத்தி மல்ல நாணங்கனற போஞ்சி திக்கு ஏத்துக்கு ஆ போஞ்சி மே ஏட்டாயா இந்த நால தன்றி அந்த தன்றி அன்ன தன்றி எல்ல சரி நீ வருதுதாலால இந்த காரணமே இல்லை இந்த ஆ நீ <coughs> అత్మమా తొనే హ్ గుర్మన కొరి హ్ ఏకడ రాసు కొనే అవును గవర్నిట హ్ పడిది రే అక్కడకి రాను తో యాణ మాట నా కొండి హ్ ఐతే ఇపుడు పడివాలా నేను వస్తారాయ హ్ ఒటే గాంటరా నీ ఓపా హ్ ఆయమ్మ ఓకియా ఇదరు పోదినే কই వర పోరికింద హ్ ఒక 25 కిలే రాడి ఇంద వస్తా హ్ கம்பல் எதுக்கியா தோதல் பெட்டேனு அடி உமாக்க <laughs> ஏய் என்ன இது சோரே ஏன்னா நீ கண்ண மாட்டப்பட்டு ஓதற குண்டி தேவுன உவே நீ எங்கே ஓடி நீவேடா இந்த மாதிரி பங்களா வந்து மாட்டே